அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு மாவு எடுத்துருக்கோம். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுவோம். ஓகேவா? நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சிக்கிடுவோம். இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. சரியா? கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் வச்சுருக்கோம் ஒரு வாணலியில் வச்சுருக்கோம். இதில் ஒரு அரை அரை கொஞ்சோண்டு சீனி போச்சு சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஓகேவா? இதை அப்படியே சிம்மில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஓகேவா? தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். சிம்மில் வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா மெல்ட் ஆகிக்கிட்டு வருது. இப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றும் போச்சில் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நிறம் மாறிட்டா இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் உள்ளே சேர்த்துக்கிறோம்.
பொறுமையாக பொறுமையாக வந்துடுவோம்.
பொறுமையாக அப்படியே ஊற்றிக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் ஊற்றின உடனே இந்த மாதிரி இருக்கும், பயப்பட வேண்டாம். இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்புறம் நார்மல் ஆயிரும். ஓகேவா? இந்த அளவுக்கு மிக்ஸ் ப இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம மீதம் வச்சுருக்கோம் இல்லையா சீனி, அதை உள்ளே சேர்த்துக்கிறலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கை எடுக்காமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த பதத்துக்கு இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்படி நம்ம எடுத்து உடையில் இந்த மாதிரி ஒட்டாமல் இந்த மாதிரி வந்தாலும் நம்மளுடைய அல்வா ரெடி ஆகிட்டு. இதில் நம்ம நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம அல்வா ரெடி ஆகிட்டு முந்திரி பருப்பு உள்ளே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அழகான அல்வா திருநெல்வேலி அல்வா ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான், நம்மளுடைய அல்வா அழகாக ரெடி ஆகிட்டு பாருங்கள்.
Aranha. Aí.